அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது வரக்கூடிய சனிக்கிழமை பதினெட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஐப்பசி மாதத்தோட முதல் நாள் என்ன திதியில் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேய்பிறை திரையோதசி. இந்த ஐப்பசி தேய்பிறை திரையோதசியை தான் நம்ம தனத்திரையோதசி, தந்தேரஸ் அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். அன்றைய தினம் யமதீபமும் நம்ம வீட்டில் ஏற்றணும். தன்வந்திரி ஜெயந்தியும் அந்த நாள் கொண்டாடப்படுகிறது. ஸோ தன்வந்திரி ஜெயந்தியும் நம்ம பண்ணுறோம், யமதீபமும் நம்ம ஏற்றுறோம் அப்படின்னா நம்முடைய முன்னோர்கள் எவ்வளவு அழகாக அந்த திதிக்கான வழிபாடை நமக்கு வந்து வகுத்து கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு பார்க்கணும். யமதீபம் அப்படிங்கிறது யம பகவானோட, அதாவது யம தர்ம ராஜாவோட அருளை பரிபூர்ணமாக பெறுவதற்கு நம்ம வந்து நீண்ட நாள் ஆயுசோடு ஆரோக்கியத்தோடு நம்ம எல்லாமே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக யம தர்ம ராஜாவை வணங்குவது, நம்முடைய முன்னோர்களை வழிபடுவது. அதனால் அந்த தீபம் நம்ம ஏற்றி வழிபடுறோம். அதே நேரத்தில் மருத்துவத்தின் தந்தை, ஆயுர்வேத மருத்துவத்தின் தந்தை என்று அழைக்கக்கூடிய இந்த தன்வந்திரி பகவானை அன்னைக்கு நம்ம வழிபாடு செய்வதன் மூலம் நமக்கு நல்லதொரு ஆரோக்கியம், எந்த நோயினால நம்ம இப்போ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோமோ அந்த நோய் மிக விரைவில் தீரும் அப்படிங்கிறது தான் நம்பிக்கை. நோய் தீர்வது மட்டுமல்ல, இனிமேல் நமக்கு ஏதாவது ஒரு நோய் வரும் அப்படின்னாலும் அந்த நோயிலிருந்து நம்ம தன்வந்திரியை வழிபாடு செய்வதன் மூலம் அந்த நோயும் நம்மளை வந்து தாக்காம நம்மளை நாமளே பாதுகாத்து கொள்ளலாம். அத்தகைய ஒரு சக்தி வாய்ந்த நாள் தான் இந்த தன்வந்திரி ஜெயந்தி. வருடத்திற்கு ஒரு நாள் மட்டுமே. ஏன்னா பிறந்த நாள்னா வருஷத்துக்கு ஒரு நாள் மட்டும்தான் வரும். அன்றைய தினம் தன்வந்திரி பகவான் வந்து பிறந்த நாள். இந்த தன்வந்திரி பகவான் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே பெருமாளோட பத்து அவதாரங்கள் தான் தெரியும். ஆனால் புராணங்கள் படி பார்த்தோன்னா என்ன சொல்கிறாங்கன்னா, பெருமாளுக்கு இருபத்தி நாலு அவதாரங்கள் இருக்குது. அதில் பத்து வந்து தசாவதாரம், மீதி இருக்கக்கூடிய அவதாரம் வந்து அவதாரம் கிடையாது, அது வந்து அவருடைய நாமங்கள் அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. இன்னும் சில பேர் இல்லை, இருபத்தி நாலுமே அவர் எடுத்த அவதாரம் தான் அப்படின்னும் சொல்கிறாங்க. இப்போ அந்த இருபத்தி நாலு பேர் யார் யாருன்னு பார்த்தோன்னா, சனகாதி முனிவர்கள், ஆதிபுருடர், வராகர், நாரதர், நரநாராயணர், கபிலர், யக்ஞர், ரிஷபதேவர், மருது, ஹயக்ரீவர், ஹம்சர், வியாசர், மச்ச கூர்மம், தன்வந்திரி, மோகினி, நரசிம்மர், வாமனர், பரசுராமர், ராமர், வியாசர், கிருஷ்ணர், புத்தர் மற்றும் கல்கி. ஸோ இந்த இருபத்தி நாலு அவதாரங்களில் தன்வந்திரி பகவானும் ஒருத்தவருங்க. இந்த தன்வந்திரி பகவான் அம் இந்த பாற்கடலை கடைந்த போது அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் யார் அந்த அமிர்த கலசத்தை எடுக்க போகிறாங்க, அதாவது அமிர்தத்தை யார் வந்து ஃபஸ்ட்டு பருக போகிறாங்க அப்படிங்கிற ஒரு போட்டி.
அப்போது அவங்க கடையும் பொழுது தன்வந்திரி பகவான் தான் அமிர்த கலசத்தோடு வெளியில் வந்தார். அவர் வந்து ஒரு கையில் சங்கு, இன்னொரு கையில் சக்கரம், அது மட்டும் இல்லாமல் அட்டை பூச்சியும் வந்து அவருடைய உடம்புல இருந்துச்சு. ஒரு கையில் வந்து பூரண கலசத்தில் அமிர்தமும் இருந்துச்சு. ஏன் வந்து அவர் அட்டை பூச்சி வச்சிருந்தார் அப்படின்னு பார்த்தா அதற்கும் ஒரு நல்ல காரணம் இருக்குதுங்க. அந்த காலத்தில் ஒரு வகையான மருத்துவத்தில் அட்டை பூச்சை வந்து சிகிச்சைக்காக பயன்படுத்தினாங்க. ஒரு நோயாளி ஒரு நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிறாருன்னா அவர் உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட ரத்தத்தை உறிஞ்சி எடுப்பதற்காக இந்த அட்டையை பயன்படுத்தினாங்க, இந்த அட்டை பூச்சியை. அதனால தான் தன்வந்திரி பகவான் தன்னுடைய கையில் அந்த அட்டை பூச்சியையும் வச்சிருக்கிறாரு. இன்னும் சிலர் இவர் வந்து பதினெண் சித்தர்களுள் ஒருவர் அப்படின்னும் சொல்லப்படுகிறாரு. இந்த தன்வந்திரி பகவானை அவர் பிறந்த நாளில் நம்ம வந்து வழிபாடு செய்யும் பொழுது நம்ம வீட்டில் யாராவது உடல் நலம் குன்றியவர்கள் இருக்கிறாங்க, வாழ வேண்டிய வயசுல வாழ்க்கையை முடக்கி போடக்கூடிய பல வியாதிகளால் அவங்க பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதனால் சரியாக இப்போ நிறைய ஸ்கூலுக்கு போகிற பசங்களுக்கு சில வியாதிகள்லாம் வருது. ட்ரீட்மெண்ட்டு ட்ரீட்மெண்ட்டுன்னு பள்ளிக்கூடத்திற்கு அவங்களால சரியாக போக முடியல. அதனால் அவங்க படிப்பு பாதிக்கப்படுது. காலேஜ் போகிறவங்களுக்கும் சரி, வேலைக்கு போகிறவங்களுக்கும் சரி, அவங்களுடைய வாழ்க்கையே வந்து முடக்கி போடக்கூடிய ஒரு இதுதான் இந்த நோய் அப்படிங்கிறது. இந்த நோய் வந்துச்சுன்னா நோயால் பாதிக்கப்பட்டவங்க மட்டும் கஷ்டப்பட மாட்டாங்கங்க, அவங்கள சுற்றி இருக்கிறவங்களும் கஷ்டப்படுவாங்க. அவங்க வந்து நோயினால் கஷ்டப்படுறாங்கன்னா இவங்க மனதால் ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. அந்த வீட்டோட சூழலே வந்து மாறிடும். எல்லாரும் உடல் ஆரோக்கியத்தோட இருந்தால் அந்த வீட்டில் இருக்கிறவங்க நல்ல சந்தோஷமாக இருப்பாங்க. யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு ஒரு சின்ன குழந்தைக்கு காய்ச்சல், உடம்பு முடியல, அல்லது வேற யாருக்காவது ஏதோ உடம்பு சரியில்லை, சரியாக மாட்டேங்குது, திரும்ப திரும்ப டாக்டர் கிட்ட போகிறாங்க, என்னன்னு பிரச்சனைன்னு தெரியல, சரியாகலை அப்படின்னாலே அந்த வீட்டோட நிம்மதி சந்தோஷம் எல்லாமே வந்து போயிடும். அதனால் இந்த ஒரு நாளை நம்ம எக்காரணம் கொண்டும் தவற விடக்கூடாது. இப்போ வந்து நம்ம திதி எப்போலேருந்து எப்போ அப்படிங்கிறதையும் நான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். அந்த திரையோதசி திதி இருக்கக்கூடிய நேரத்தில் நம்ம வீட்டில் நாம் செய்ய வேண்டிய மிக மிக எளிமையான ஒரு வழிபாடை தான் இப்போ நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். இதை வந்து நோய் இருக்கிறவங்க மட்டும்தான் செய்யணும்னு கிடையாதுங்க, நம்ம எல்லாருமே செய்யலாம். ஏன்னா நம்மளை சுற்றிலும் கிருமிகள் இருக்க தான் செய்யுது. நம்மளுடைய நம்முடைய எதிர்ப்பு சக்தி நல்லா இருக்கும் பட்சத்தில் அந்த நோய் நம்மை தாக்காமல் நாம் வந்து ஆரோக்கியமாக இருக்கலாம். நம்முடைய எதிர்ப்பு சக்தி ரொம்ப வீக்காக இருக்குது அப்படின்னா எல்லா நோய்களும் நம்மை தாக்குங்க. அதனால் நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தினம்தோறுமே எல்லாருமே இந்த தன்வந்திரி பகவானோட ஸ்லோகத்தை உச்சரிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதிலும் அந்த திரையோதசி திதி இருக்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் உங்கள் வீட்டில் தன்வந்திரி பகவான் படமோ சிலையோ இருந்ததுன்னா அவருக்கு பூலாம் போடுங்க. பூலாம் போட்டு அவருடைய படத்திற்கு முன்பு ஒரு டம்ளர் தண்ணீர், குடிக்கிற தண்ணீரை மட்டும் நீங்கள் வச்சுக்கோங்க.
இல்லை அந்த படம்லாம் எங்ககிட்ட இல்லை அப்படின்னா ஏதாவது பெருமாள் படம் சிலை ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் அந்த பெருமாள் படத்திற்கு முன்பு கூட அந்த ஒரு டம்ளர் தண்ணீரை வச்சுக்கலாம். அப்படி வச்சுக்கிட்டு நம்ம அந்த தண்ணீர் டம்ளரை வந்து நம்ம கைகளில் வச்சுக்கணும். யாரெல்லாம் செய்ய போகிறாங்களோ அவங்கவுங்க அவங்க கைகளில் வச்சுக்கணும். வச்சுட்டு இந்த ஒரு ஸ்லோகத்தை, தன்வந்திரி பகவானோட இந்த சக்தி வாய்ந்த ஸ்லோகத்தை குறைந்தது இருபத்தி ஏழு முறையாவது நீங்கள் சனிக்கிழமை அன்னைக்கு உச்சரிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரி அமிர்த கலச ஹஸ்தாய சர்வாமாய விநாசாய திரைலோக்கிய நாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணுவே நமோ நமஹே. இதை நம்ம ஒவ்வொருத்தவங்களும் இந்த ஸ்லோகத்தை சொல்லிட்டு அந்த தண்ணீரை குடிக்கலாம். நோய்வாய்ப்பட்டவர்கள் அவசியம் இந்த ஸ்லோகத்தை சொல்லணும். நம்ம உடம்புல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, எதுக்கோ நம்ம மாத்திரை சாப்பிட்றோம், அல்லது இப்போ தான் நம்ம உடம்புல ஏதோ வந்து சர்ஜரி செஞ்சுருக்கிறாங்க, இல்லை இனிமேல் செய்ய போகிறாங்க, இல்லைன்னா கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு பிபி அல்லது சுகர் இருக்குது அப்படின்னு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அன்றைய தினம் இந்த ஸ்லோகத்தை குறைந்தது இருபத்தி ஏழு முறை சொல்லிட்டு அந்த தண்ணீரை நீங்கள் குடிக்கலாம். இப்போ யாராவது நம்ம வந்து வீட்டில் படுத்த படுக்கையாக இருக்கிறாங்க, அவங்களாலாம் வந்து ஸ்லோகம்லாம் சொல்ல முடியாது அப்படின்னாலும் அவங்களுக்காக நம்ம தனியாக ஒரு இருபத்தேழு முறை சொல்லி அவங்களுக்கு அந்த தண்ணீரை கொடுக்கலாம். இதில் நிறைய பேர் என்ன கேட்பாங்கன்னா, நான் வேண் நான் ஒருத்தவங்களுக்கு உடம்பு சரியாகணும்னு வேண்டிக்க போகிறேன், ஆனால் அவங்க வேற ஊரில் இருக்கிறாங்க, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்து வெறும் மந்திரம் மட்டும் சொன்னாலே போதுமானது. ஏன்னா தண்ணீர்லாம் போய் நீங்கள் அவங்களுக்கு கொடுக்க முடியாது இல்லையா? ஸோ அவங்க சீக்கிரமாக குணமாகணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் அன்றைய தினத்தில் இதை வந்து நீங்கள் தாராளமாக வேண்டிக்கலாங்க. ஸோ நம்ம அன்னைக்கு யமதீபமும் ஏற்ற போகிறோம். இந்த வழிபாடு செஞ்சுட்டு நீங்கள் யமதீபமும் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக எல்லாருமே நல்ல ஆரோக்கியத்துடன் எந்தவித நோய் தாக்குதலும் இல்லாமல் நல்ல ஒரு உடல் நலத்தோடு வாழ்வோங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யாரெல்லாம் நம்ம சேனல் மெம்பர்ஸ் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.